வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற உறவுகள், அது உங்க சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். ஆனா பாருங்க, நீங்க மட்டும்தாங்க அவங்களுக்கு கால் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பீங்க. அவங்க உங்களுக்கு கால் பண்ணவே மாட்டாங்க. அதை மீறி நீங்க கால் பண்ணீங்கன்னா கூட உங்க காலை எப்படி கட் பண்றதுங்கிறத தான் பாத்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர உங்ககிட்ட பேசணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. ஆனாலும் உங்களால அவங்க கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க மேல நீங்க வச்சிருக்கக்கூடிய உண்மையான அன்பும் பாசமும். இத நினைக்கிறப்பவே உங்க மனசுல வந்து கஷ்டமா இருக்கும். நாம தான் எல்லார்கிட்டயும் பேசுறோம், யாரும் நம்ம கிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு வருத்தமா இருப்பீங்க. அப்படி இருக்கீங்கன்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. முதல்ல நீங்களா போய் யார்கிட்டையும் உங்களோட வாழ்க்கையில திகட்ட திகட்ட அடுத்தவங்க கிட்ட அதிக நேரம் பேசுறத முதல்ல அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இங்க நீங்க பேசுறதுனாலயே ஒரு சிலருக்கு உங்களை பிடிக்காம போகலாம், உங்களை ஒதுக்கி வைப்பாங்க, உங்களை மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சோ அதிகமா பேசுறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற ஒரு கேரக்டரை, அந்த ஒரு குணத்தை அடுத்தவங்க கிட்ட என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. நாம பாசமா இருக்கோம், நாம உண்மையா இருக்கோம், அவங்களும் அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கறத தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. இங்க ஒவ்வொரு மனுஷனோட கேரக்டர் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு மனுஷனுக்கு கைரேகை எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் வேற வேறையா இருக்குங்க. சோ உங்ககிட்ட இருக்கிற அந்த கேரக்டரை அடுத்தவங்க கிட்ட என்னைக்குமே எதிர்பார்க்காதீங்க. இங்க நம்மளோட மனம் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய மனசுல இருக்கிற அந்த பலத்தை இழந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால என்னைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில தன்னம்பிக்கையையும் மன பலத்தையும் மட்டும் என்னைக்குமே இழந்துராதீங்க. நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய வாழ்க்கையவே அழகாக்குறதும் அலங்கோலமா ஆக்குறதும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்பப்போ நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா, உங்க வாயில இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள்ல தான் உங்களுடைய வாழ்க்கையே இருக்குதுங்க. சோ அது நல்லா இருக்கிறதும் சரி, நல்லா இல்லாம போறதும் சரி, உங்க கையில தாங்க இருக்கு. இங்க நம்ம ஏமாத்தி சொத்து சேர்த்து வைக்கலாம், அந்த சொத்தை வச்சு நம்ம ஒரு பெரிய கோட்டைய கூட கட்டிடலாம். ஆனா தூங்குறப்போ நிம்மதியா ஒரு கொரட்டை கூட விட முடியாது. யோசிச்சு பாருங்க. இங்க உங்களை யாராவது கோபப்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை கோபப்படுத்தி பாக்குறது தான் அவங்களுக்கு சந்தோஷம்னா அந்த அவங்க எண்ணத்தை நீங்க மாத்தி அந்த இடத்துல நீங்க அமைக்கணும். சோ உங்களை கோபப்படுத்தணும்னு நினைக்கிறது அவங்களுக்கு சந்தோஷம்னா, நீங்க கோபப்படாம இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷமா இருக்கட்டுமே. சோ அடுத்தவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நீங்க என்னைக்குமே நீங்க வந்து தலையாட்டாதீங்க. அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல விஷயங்களா இருந்தா அது ஓகே. பட் உங்களை கோபப்படுத்தி பார்க்கணும், உங்களை இரிட்டேட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க முன்னாடி எல்லாம் கோபமே படாத சிரிச்சுக்கிட்டே போங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். அதே மாதிரி இங்க யாருக்குமே தெரியாத ஒரு முகம் இருக்கு பாத்தீங்களா, அது எல்லார்கிட்டயுமே இருக்கும். அது வெளிவராத வரைக்கும் தான் நீயும் நானும் இந்த உலகத்துல நல்லவன். இங்க வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே இழக்காதீங்க. ஏன்னா கடைசி வரியில கூட நமக்கான வெற்றிய இந்த வாழ்க்கை எழுதி வச்சிருக்கலாம். சோ எல்லா விஷயத்திலையும் போராடுங்க, கஷ்டப்படுங்க, கடைசி வரைக்கும் நம்பிக்கையை மட்டும் இழந்துடவே இழந்துடாதீங்க. இங்க அடுத்தவங்க பின்னால நின்னு நம்ம புறம் பேசுறோம் பாத்தீங்களா, அடுத்தவங்க பின்னாடி நின்னு அவங்கள பத்தி பேசுறோம் பாத்தீங்களா, அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம பின்னாலையும் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கறத மறந்துடாதீங்க. சோ உங்க பின்னாலையும் நின்னு 1000 பேர் உங்களை பத்தி விமர்சனம் பண்ணுவாங்க. அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா பேசுங்க. இங்க நம்மள பெத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம பெத்தவங்க கிட்ட நாம எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரிதான் நாம பெத்த பிள்ளைங்க நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க. சோ இங்க நிறைய பேர் அவங்களுடைய பெத்தவங்க உயிரோட இருக்கும்போது சோறு கூட போட மாட்டாங்க. ஆனா செத்ததுக்கு அப்புறம் படையல் வச்சு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வாங்கி வச்சு படைச்சு திவசம் கொடுக்கறது எல்லா வேலையும் செய்வாங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய பெத்தவங்க உங்க கூட இருக்கிறப்பவே அவங்கள சந்தோஷமா பாத்துக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து அவங்களுக்கு பிள்ளையா இருக்கிறீங்க, நாளைக்கு உங்களுக்கும் பிள்ளைகள் இருக்கு. நீங்க அவங்கள எப்படி நடத்துறீங்களோ அதுதான் அவங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பார்த்துட்டு மறுபடியும் அவங்களும் உங்களை அதே மாதிரி தான் நடத்துவாங்க. இங்க அன்புக்கும் அந்த ஆண்டவனுக்கும் மட்டும் அடிபணிஞ்சு போங்க. இங்க யாருக்கும் இந்த ஆணவம் பிடிச்சவங்களுக்கு, திமிர் பிடிச்சவங்களுக்கு எல்லாம் அடங்கி போகணும் அப்படிங்கிறது அவசியமே கிடையாது. இது உங்களுடைய வாழ்க்கை, நீங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணும். சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.